மிதுன ராசிக்காரர்களுக்கான மே மாத ராசி பலன்கள். உலகம் ஒரு விந்தையான இடம் என்பதை அதிகம் உணர்ந்தவர்கள் நீங்கள்தான். எதற்கும் அதிகம் ஆசைப்பட மாட்டீர்கள். 14ஆம் தேதி வரை சூரியன் உங்களுடைய ராசிக்கு லாப வீட்டில் உச்சம் பெற்று வலுவாக அமர்ந்திருப்பதால் எதிர்பாராத திடீர் திருப்பங்கள், யோகங்கள் அதிகம் உண்டாகும். குழப்பங்கள், தடுமாற்றங்களிலிருந்து விடுபடுவீர்கள். தெல்ல தெளிவாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உங்களுக்கு எதிராக பேசியவர்களின் மனநிலை மாறும். அரசால் ஆதாயம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக உண்டு. அரசு பதவி, அதிகார பதவியில் இருப்பவர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். கோவில் நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்தும் பாக்கியம் பெறுவீர்கள். பாகப்பிரிவினை நல்ல விதத்தில் முடியும் நேரம் இது. ஷேர் மூலமாகவும் பணம் அதிகம் வரும். வேலைக்கு விண்ணப்பித்து காத்திருந்தவர்களுக்கு நல்ல நிறுவனங்களில் இருந்து அழைப்பு வரும். செவ்வாய் சாதகமாக இல்லாததாலும் தவிர்க்க முடியாத செலவுகளாலும் பயணங்களாலும் திணறுவீர்கள். ஆனாலும் சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். சகோதர வகையில் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். மனத்தாங்கலும் வரும். ஆனால் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள். பழைய கடனால் மன நிம்மதி குறையும் காலமாக இருந்தாலும் அந்த கடனை தீர்க்கும் காலமாகவும் இது அமைகிறது. உங்களின் பூர்வ புண்ணியாதிபதி சுக்கிரன் இந்த மாதம் முழுக்க சாதகமாக இருப்பதால் எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும். மகிழ்ச்சி நிறைய கிடைக்கும். கல்யாண முயற்சிகள் நல்ல விதத்தில் முடிவடையும். பிள்ளைகளால் சமூகத்தில் அந்தஸ்து ஒரு படி உயரும். சனி பகவானும் ராகுவும் வலுவாக நின்று கொண்டிருப்பதால் பண வரவு அதிகமாக உண்டு. அயல்நாடு செல்ல விசா உடனே கிடைக்கும். குரு நாளில் தொடர்வதால் தாயாரின் உடல்நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது மிக மிக அவசியம். அவருடன் மனத்தாங்கல் வரும். ஆனால் அதை நீங்கள் எப்பொழுதுமே பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள். வாகனம் அவ்வப்பொழுது பழுதாகும். வீடு பராமரிப்பு செலவும் அதிகமாகும். எல்லாத்தையும் சமாளித்து விடுவீர்கள். கடந்த காலத்தில் ஏற்பட்ட ஏமாற்றங்கள், இழப்புகளை நினைத்து அவ்வப்பொழுது வருந்தினாலும் உங்களுக்கு அடுக்கடுக்காக வந்து சேரும் நன்மைகளில் அதை மறந்து போவீர்கள். ஆனால் 7ஆம் தேதி வரை உங்களுடைய ராசிநாதனான புதன் வக்கிரமாகி இருப்பதால் வேலை சுமை, நரம்பு சுளுக்கு, அசதி, சோர்வு வந்து உடனே நீங்கும். பெண்கள் பள்ளி கல்லூரி கால தோழிகளை சந்திக்கும் சந்தர்ப்பத்தை பெறுவீர்கள். உங்களுடைய புதிய திட்டங்களை பெற்றோர்கள் வரவேற்பார்கள். வியாபாரத்தில் அதிரடியாக லாபம் ஈட்டும் காலம் இது. புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். புது ஏஜென்சி எடுத்து நடத்தும் வாய்ப்பும் சிலருக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் நெருக்கடிகள் நீங்கும் காலம் இது. உங்கள் கைதான் இந்த மாதத்திலிருந்து ஓங்கியிருக்கும். அதிகாரிகள் உங்களின் புதிய ஆலோசனைகளை கேட்பார்கள். சில நுணுக்கங்களையும் நீங்களும் கற்றுக்கொள்வீர்கள். உங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும் காலம் இது.
ஆக இந்த மே மாதத்தில் உங்கள் எண்ணங்கள் நீங்கள் நினைத்தவாறே நிறைவேறும் என்று சொல்லலாம்.